அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Rufi kitchen. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேங்க. இப்போது இட்லி தோசைக்கு பதிலாக நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு கஞ்சி தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இது வந்து ரொம்ப எலும்பு தேய்மானத்துக்கெலாம் நல்ல கஞ்சி. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சுகர் பேஷண்ட்லேருந்து எல்லாருமே இந்த கஞ்சியை சாப்பிட்லாங்க. நம்மளோட கை கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, எல்லா வலியும் கேட்கக்கூடிய அற்புதமான கஞ்சி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேங்க. அதில் 3/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். முழு உளுந்து, நீங்கள் உடச்ச உளுந்து கூட எடுத்துக்கலாம். அதுக்கு 1/4 கப்பு அரிசி, புழுங்கல் அரிசி, அதை சேர்த்து இப்போ நல்லா இதை வறுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான் இது. வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வளரும் குழந்தைகள் சாப்பிட்டாக்கா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி எல்லாத்துக்குமே தீர்மானம் கொடுக்கக்கூடிய ஒரு கஞ்சிங்க இது. இது நல்லா பொன் வறுவலாக வறுத்த பிறகு மிக்சியில் ஆற வச்சு நம்ம 1 2 அரைச்சிக்கணும். ரொம்ப பொடி பண்ணக்கூடாது. இந்த பாருங்கள், இது மாதிரி 1 2 அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த உளுந்து வேண்டாலும் எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு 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 சின்ன பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேங்க. ஒரு குக்கரில் இதால் நம்ம எந்த கப்பால் உளுந்து எடுத்தோமோ அதே கப்பால் 2 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சூடு வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பொடியை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு, அந்த ஒரு சின்ன பூண்டு உரித்து வச்சுருந்த ஒரு 10 பல் போல் அதை இதில் நசுக்கி போட்டேங்க. போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்து நம்ம இதை ஒரு 2 விசில் விட்ருவோம். குக்கரில் லாக் பண்ணி விட்டு ஒரு 2 விசில் வச்சுருவோங்க. 2 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சூப்பராக வெந்துருச்சு. உளுந்து அரிசியும் நம்ம பூண்டு சேர்த்துக்கிறதுனால வாய்வு தொல்லை இருக்காது, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த கஞ்சி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கெட்டியாக வெந்து வந்திருக்கு. நான் வந்து அதுக்காக இன்னொரு 2 கப்பு தனியாக சுடுதண்ணி வச்சு அதில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு தேங்காய் பால் திக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கஞ்சிங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா அந்த சுடுதண்ணியை சேர்த்து நல்லா இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டாச்சு. இப்போ நம்ம இதுக்கு எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை நம்ம சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு நல்லதுங்க. இந்த பாருங்கள், திக்காக எடுத்து வச்சுருக்கேன் ஒரு தேங்காவை பால், தண்ணியெல்லாம் எடுக்கலை. நம்ம 2 கப்பு ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறம் 2 கப்பு சுடுதண்ணி ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் பால் திக்காக எடுத்து ஊற்றிருக்கோம். நீங்கள் கெட்டியாக வேணால் கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிக்கலாம். சுடுதண்ணியை ஒரு டம்ளராக ஊற்றி கெட்டியாக வச்சுக்கலாம். நாங்களாம் தண்ணியாக சாப்பிட்ணுங்கிறதுக்காக இது மாதிரி நான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், இட்லி தோசைக்கு பதில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கஞ்சி சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. உடம்புல உள்ள வலி எல்லா வலியும் பறந்துடும். மாத்திரை மருந்து எதுவும் தேவையில்லைங்க. இடுப்பு வலிக்கு முக்கியமாக கேட்கும். வளரக்கூடிய குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க கண்டிப்பாக. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ரூஃபி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.